நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசு தொடர்பாக புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரொக்க பணத்துடன் பச்சரிசி, கரும்பு, வெல்லம் அல்லது சர்க்கரை, அரிசி உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய தொகுப்பு ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகுப்பு குறித்த அறிவிப்பு எப்பொழுது வெளியாகும் என்று பொதுமக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்நிலையில் மிக்ஸாம் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரணம் அறிவிக்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நிவாரணம் கேட்டு விண்ணப்பித்துள்ள ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்டோருக்கும் நிவாரணம் வழங்குவது குறித்து பரிசீலனை நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே தென் மாவட்டங்களில் பெய்த வரலாறு காணாத மழையால் தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட மாவட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய், மற்ற பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு ஆயிரம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பேரிடர் பகுதிகளில் நிவாரணம் வழங்குவதை காரணமாக வைத்து மாநிலத்தின் மற்ற பகுதி மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதால் பொங்கல் பரிசாக கடந்த ஆண்டு போலவே ஆயிரம் ரூபாய் ரொக்கம், ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் கரும்பு உள்ளிட்டவற்றை வழங்க அரசு திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து ஆலோசனையும் நடத்தப்பட்டுள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இந்த வாரத்திலோ அல்லது ஜனவரி முதல் வாரத்திலோ வெளியிடப்பட்டு ஜனவரி இரண்டாவது வாரத்திலிருந்து பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு ஆயிரம் ரூபாய் ரொக்கம், ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் கரும்பு உள்ளிட்ட பரிசு தொகுப்பு வழங்குறதுக்கு இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.